தண்ணீர் தேசத்தில் சொல்லுவார் மீனவர்கள் முதல் வேட்டைக்காரர்கள் காற்றை கிழித்து கடல் பரப்பியவர்கள் என் மையக்கோடு வரை சென்றவர்கள் ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்பவர்கள் மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன் பிடித்தால் மீன்கள் மீனவர்களுக்கு உணவு அவர்கள் திரும்பவில்லை என்றால் மீன்களுக்கு மீனவர்களே உணவு என்று எழுதுவார் இன்றைக்கும் மீனவருடைய வாழ்வு அப்படித்தான் இருக்கிறது மாறி மாறி ஆண்ட இந்த கட்சிகள் நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் ஆட்சிக்கு வந்தால் மீனவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவோம் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் அறிக்கை வரும் இந்த தேர்தலையும் திமுகவுடைய அறிக்கை வந்தது மீனவர்களுக்கு என்று தனி தொகுதி ஒதுக்கப்படும் மீனவர்களுக்கு என்று பொது தொகுதி ஒதுக்கப்படும் மீனவர்களுக்கு என்று தனி வாரியம் ஒதுக்கப்படும் மீனவர்களுக்கு சார்ந்தவரையே அமைச்சரை ஆக்குவோம் ஒவ்வொரு முறையும் சொல்றான் ஆனா மீனவருடைய வாழ்க்கை தேய்ந்து கொண்டே இருக்கிறது ஒரு காலத்தில் கடல போய் மீன் பிடிச்சு வரணும் அப்படின்னா ஒரு படகு இருந்தா போதும் ஒரு ரெண்டு மீனவர் கடல போய் மீன் பிடிச்சு வந்துருவாங்க ஆனா இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு படகுல மீன் பிடிக்க போனோம்னா குறைந்தபட்சம் அறுநூறு லிட்டர் டீசல் தேவை எட்டு பேர் இருக்கணும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் செலவு செய்யாம கடலுக்குள்ள போயிட்டு திரும்ப முடியாது ஒரு லட்சம் ரூபாய் செலவு செய்கிற அந்த மீனவன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சம்பாத்திய முடியுமா என்றால் இல்லை அதுக்கு ஓராயிரம் சட்டங்கள் ஓராயிரம் தடைகள் காரணம் என்ன மீனவர் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை தான் நீ ரொம்ப எல்லாம் வேண்டாயா டீசலுக்கு ரோட் டாக்ஸ் ஒண்ணு போடுற சரி அது ரோட்ல வண்டி ஓட்டுறவனுக்கு அவன் டீசல் போடுறாலும் ரோட் டாக்ஸ் போடுற நான் கடல்ல போய் மீன் பிடிக்க டீசல் வாங்குறேன் கடலுக்குள்ள என்ன ரோடா இருக்கு என்ன மைத்துக்கடா எனக்கு ரோட் டாக்ஸ் போடுறன்னு கேக்குறான் உலகத்தில் எந்த அரசாவது எரிபொருள் இப்போ நீங்க

அதனால் நாங்க மரங்களை வைக்கிறோம் அந்த சுற்றுச்சூழலை மாசடாம தடுக்க மரங்களை வைக்கிறோம் அதனால நீ கிரீன் டாக்ஸ் கட்டுங்கிற நான் தெரியாம கேட்கிறேன் கார்ல போற நான் விடுகிற புகை இந்த சுற்றுச்சூழலை பாதிக்கிறது என்பதற்காக மரங்களை நடுவதற்கு கிரீன் டாக்ஸ் வைக்கிற மரங்களை நட்டதாக சொல்ற கடலுக்குள்ள எங்கடா மரம் இருக்கு என்ன மயத்துக்கடா கிரீன் டாக்ஸ் ரோட் டாக்ஸ் இந்த கேள்விக்கு மத்திய மாநில அரசு பதில் இருக்கா கேரளாவிலையும் மீனவன் இருக்கான் அங்கேயும் மீன்வளத்துறை இருக்கு அங்கேயும் முதலமைச்சர் இருக்காரு கன்னியாகுமரியில் ஒரு ஒரு கப்பல் மீனவனும் பாதிக்கப்படுறான் பாதிக்கப்படுறான் பாதிக்கப்பட்ட மத்திய அரசு அரசு பேசி அவனுக்கான இழப்பீடு வாங்கி கொடுக்குது இந்த அரசு பாருங்க உங்க அப்பா அரசு திருகாணி அரசு கேட்டா மாநில எங்களுக்கு வந்து மத்திய அரசு நாங்க வந்து பரிந்துரை பண்ணிருக்கோம் கடிதம் இருக்கோம் கேரளாவிலையும் ஒரு முதலமைச்சர் இருக்காரு இதே கூட்டணி தான் அவரு அங்க பேசி வாங்க முடியுது இங்க ஏன் பேசி வாங்க முடியல ஏன்னா அந்த கேரளாவை நல்ல மானமுள்ள மலையாளிக்கு மலையாள தகப்பனுக்கு பிறந்த மலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார் இங்க அது இல்ல அதான் பிரச்சனை பிரச்சனை என்ன ஒவ்வொரு முறையும் வாக்குறுதி வாயில நல்ல இனிக்கிற மாதிரி வாக்குறுதி ஆனால் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுதா இல்ல எத்தனை மீனவர்கள் சட்டமன்ற சட்டமன்றத்துக்கு போனாங்க மீனவர்கள் மீனவர் தொகுதியில் வென்று அவருடைய குரல் சட்டமன்றத்தில் ஒழித்திருக்கிறதா இல்லை அவர்களுக்கு ஒழிக்க வேண்டும் என்றால் மீனவர் சமூகத்தில் பிறந்து மீன்பிடி பிடிக்கக்கூடிய மக்களுடைய வழியை உணர்ந்து ஒரு மீனனுடைய கஷ்டம் என்ன என்று பேசக்கூடிய ஒருத்தர் அமைச்சராக இருந்து அந்த துறை ரீதியாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் அது இல்லை அதுவும் போச்சு அப்ப வாய்ப்பு இருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு நம்ம பிரச்சனை அவன் காதுல கேட்கலனா அவன் காதுல சங்க வச்சு ஊதக்கூடிய ஒருத்தனை நாம் தேர்ந்தெடுக்கணும் கே புனராயுவிஜி பேசுவது மோடி காதுல கேக்குது ஆனா புள்ளக்காபைய பேசுவது மோடி காதுல கேட்கல அப்ப சங்க எடுத்து சாட்டை எடுத்து அடிக்கக்கூடிய சந்தவனன் சீமான் போன்றவர்கள் இந்த இடத்துல இருந்தால் கேக்கும் நீங்க சொல்ல தேவையில அவரே செய்வார் ஒட்டுமொத்த கடல் இன்னைக்கு அரபிக்கடலாக வங்காள விரிகுடாவாக இந்திய பெருங்கடலாக இது இருக்கு ஆனால் இது வங்காள விரிகுடாவாக அரபிக் கடலாக இந்திய பெருங்கடலாக இருப்பதற்கு முன்பு ஏன் இந்த நிலம் உருவான காலம் தொட்டு இந்த நிலம் சேரன் கடலாக சோழன் கடலாக பாண்டியன் கடலாக இருந்த காலத்திலிருந்து இந்த கடலை கட்டாந்தரையாக பயன்படுத்தியவன் எங்களுடைய மீனவன் அந்த மீனவனுடைய வாழ்க்கை கீழே கீழே போயிட்டு இருக்கு மீனவன வெறும் மீன் பிடிக்கிற மட்டும் இல்ல உலகத்துல முதல் முதலாக கப்பல் படையை கட்டி சண்டை போட்டவன் சோழ ஆனால் அந்த கப்பல் கப்பலை கட்டி அந்த கப்பலில் முத்துக்களையும் பவளத்தையும் கிரேக்க நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்த நம்முடைய பாட்டன் வடிவளம் நின்ற பாண்டியனுடைய வாரிசுகள் அவனுடைய படை தளபதிகள் தான் இந்த பரத சமூகம் மீனவர் சமூகம் அவன் சாதாரண ஒரு மீன் பிடிக்கிற ஒரு மீனவன் போய் மீன் அவன் ஒரு போர் வீரன் கடல் கடந்து சோளம் போயிருக்கிறான் கடல் கடந்து சேரம் போயிருக்கான் கடல் கடந்து பாண்டியம் போயிருக்கான்னா கடலை எப்படி கடந்திருப்பான் அவனா போட்டிருப்பான் அவனா பாய்மரத்தை பாய்ச்சிருப்பான் மீனவர்கள் அங்கே கடலை கடக்க உதவினார்கள் அப்படிப்பட்ட ஒரு போர் சமூகம் ஒரு வீரமுள்ள சமூகம் இன்னைக்கு கீழே தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது அதை மேல தூக்கத்தான் இந்த கடலம்மா மாநாடு கடலை காக்கதும் கடல் தாயினுடைய பிள்ளைகளை காப்பதுதான் கடலம்மாவுடைய மாநாடு ஒட்டுமொத்த இந்த மீனவருடைய துயரத்தை ஒரே ஒரு பாட்டுல ஒரு சின்ன பய பாடுனா ஒரு பாட்டுல ஒட்டுமொத்த உலகத்துக்கும் போய் சேர்ந்தான் கடலம்மா கரங்கல்ல பெத்தது கண்ணீரெல்ல கரையில் பெத்தது கரையில்ல கடலையில் கடல்ண்ட கண்டது கடலுண்ட மக்களா கடலுண்ட கடலுண்ட மக்களா கடல்ண்டன்னு பான்னான் ஒரே பாட்டு ஒரே பாட்டில் ஏன் ஒட்டுமொத்த மீனவர் சமூகத்துடைய வழியை பதிவு செய்தான் தாங்க முடியல ஆர்எஸ்எஸ் பிஜேபி கொந்தளிச்சான் அவன் என்ன சொன்னான் கடலுமா க கரஞ்சில்ல பெத்தது கண்ணீர் இல்ல கரல் இல்ல கண்டது கரை இல்ல கடல் இல்ல கண்டது கடலுக்கு கரை இல்லடா மீனவனுடைய துயரம் தான்டா கடலுடைய கரை கடல் அம்மா நம்மளை பார்த்து கண்ணீர் வடிக்கிறாள் என்று பாடினான் அதுதான் அதுதான் அந்த ஒட்டு ஒரு ஒட்டுமொத்த மீனைய வழியை கடத்தல் மலையாள பாடலா இருந்தாலும் நம்முடைய வழியை கடத்தக்கூடிய பாடல் அந்த வழியை தான் இந்த கடலம்மா மாநாடு இங்க கூடியிருக்கிற இந்த கூந்தன்குடியிலே இருக்கிற ஒவ்வொரு தமிழரும் மீனவர்கள் மட்டும்தான் இருக்காங்களா பரதவர் பரதவர்களுக்காக தேவரும் நாடாரும் கோணாரும் செட்டியும் தேவேந்திரும் பிள்ளைமாரும் ஆசாரியும் முதலாளியும் முதலியாரும் கூட இருக்காங்க தமிழ்நாட்டிலேயே மீனவர் சமூகத்துக்காக ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகத்தையும் திரட்டி நிப்பாட்டிருக்கிறது செந்தமிழன் சீமான் மட்டும்தான் இந்த படை அதிகாரத்தை நோக்கி விரைகிற பொழுது ஒட்டுமொத்த மீனவருடைய பிரச்சனையும் தீர்க்கப்படும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்